ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு டின்னர் ரெசிபி அல்லது பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னா கோதுமை ரவை அடை வித் செம டேஸ்டியான கொத்தமல்லி சட்னி. இந்த சத்தான கோதுமை ரவை அடை செய்கிறதுக்கு நமக்கு அரை மணி நேரம் தேவைப்படும். இது எப்படி செய்கிறது, என்னென்னலாம் தேவை, இது எப்படி ஊற வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. தேவையானது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோதுமை ரவை, நார்மலாக நம்ம உப்புமாலாம் கிளறுவோம் இல்லையா, அந்த கோதுமை ரவை அது ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கடலை பருப்பு கால் கப்பு, துவரம் பருப்பு கால் கப்பு, பாசி பருப்பு கால் கப்பு, பச்சரிசியும் உளுந்தும் சேர்ந்து ஒரு கால் கப்பு. ஸோ டோட்டலாக இது அத்தனை மிக்சரும் சேர்ந்து ஒரு கப்பு. அதே மாதிரி இந்த கோதுமை ரவை ஒரு கப்பு. காரத்துக்கு வந்து மூணு வரமிளகா, எவ்வளோ வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம், அது நம்மளுடைய டேஸ்ட்டை பொறுத்து. ஒரு எண்ணி ஒரு பத்து மிளகு, முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ என்ன பண்ணிடலாம், இது எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து நல்லா களைஞ்சிட்டு இந்த இந்த சோம்பு, ஜீரகம், மிளகா, மிளகு உட்பட எல்லாத்தையுமே ஊற வச்சிடலாம். ஊற வைக்கிற தண்ணி எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சூடாக ஊற வச்சுருவோம். அந்த சூடான தண்ணியில் இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அது எல்லாமே ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். உளுத்தம்பருப்பு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா அதெல்லாம் போட்ட ஒரு அருமையான கொத்தமல்லி சட்னி. இப்போ இந்த உளுத்தம்பருப்புக்கு நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு கருப்பு உளுந்து, அதாவது தோல் உளுந்து தான் எடுத்திருக்கேன். அது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. சும்மா ஒரே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயில் வந்து இதை கோல்டனாக வறுத்துக்கலாம். ஸோ நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ அதில் வரமிளகா சேர்த்துருக்கிறதுனால நம்ம சட்னிக்கு வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஸோ அந்த டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இதை நல்லா கொஞ்சம் கோல்டனாக ஆனதுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதில் வந்து பச்சை மிளகா, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நல்ல பழுத்த தக்காளி, தேவை புளிப்புக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டது அப்படின்னா ஒரு சின்ன பீஸ் புளி, அது எல்லாத்தையும் வதக்குவோம். வதக்கிட்டு தேவையான அளவுக்கு கொத்தமல்லியை வந்து க்ளீன் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிருக்கலாம். கொத்தமல்லி சட்னிக்கு பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் வதக்குனதுக்கப்புறமா இப்போ நம்ம ஒரு அரை கட்ட அளவுக்கு கொத்தமல்லியை வந்து நல்லா க்ளீன் பண்ணி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ரொம்ப கம்மியாக, நிறைய வேண்டாம், ஓரளவுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப வதக்கணுங்கிறது இல்லை, சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி ஆற வச்சு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து சட்னி அரைச்சி நம்ம வந்து தாளிச்சிடுவோம். ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டு. தேங்காய், அதே மாதிரி வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்ந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்து சட்னி அரைச்சி எடுத்துருவோம். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஊற வச்சுருந்தது எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அரைச்சி எடுத்துருவோம். மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேண்டாம். ஒரு நமக்கு இழுக்கிற அளவுக்கு நமக்கு இருந்தால் போதும். ஸோ அந்த அளவுக்கு அரைச்சிட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோதுமை அடமாவுக்கு இதுதான் கன்சிஸ்டன்சி. அப்படி இருக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் கரகரப்பாக. ஸோ இப்போ வந்து தோசைக்கல் காஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு ஒரு கரண்டி, உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணும், எவ்வளோ மொத்தம் வேணும் அதெல்லாம் பார்த்து நமக்கு ஏற்ற மாதிரி வார்த்துக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு ஒன்றரை கரண்டி விட்டுட்டு அதை அப்படியே நல்லா இழுத்து விட்டுக்கிறேன். நல்லா இழுக்க வரும், மெல்லிசாவும் நமக்கு வந்து வாக்கிறதுக்கு வரும். ஸோ இந்த அளவுக்கு இழுத்து விட்டு உங்களுக்கு நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ நெய்யோ வெண்ணெயோ நார்மல் ரீஃபைண்ட் ஆயிலோ எது வேணாலும் போட்டு நம்ம வந்து இதை ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்துருவோம். நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான அரை மணி நேரத்தில் ரெடி ஆகக்கூடிய ஒரு சூப்பர் டிஃபன் அது. நமக்கு போட்டு சுட்டு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், ஏன்னா சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சைட் டிஷ் வந்து நம்ம கொத்தமல்லி சட்னி, கருப்பு உளுந்து எல்லாத்தையும் போட்டு அரைச்சாச்சு. இதில் வந்து கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் தாளிச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த அடைக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக அதை வச்சுக்கலாம். ஸோ இதை நல்லாவே எல்லாம் கோல்டன் ஆனதுக்கப்புறம் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா மெல்லிசாவே வார்த்த அந்த அடை வந்து ஒரு பக்கம் நல்லா வந்தாச்சு, எடுக்க வந்துருச்சு. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த பக்கம் வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு லைட்டாக எண்ணெய் எது வேணுமோ அந்த அளவுக்கு விட்டு இந்த சைடும் வந்து நல்லாவே சுட்டு எடுத்துருவோம். ஸோ சுட சுட நல்ல ஹெல்த்தியான டேஸ்டியான கோதுமை ரவை அடை வந்து ஃபென்டாஸ்டிக்காக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கக்கூடிய கொத்தமல்லி சட்னியோட, கொத்தமல்லி சட்னி, தேங்காய் சட்னி எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் சாம்பார், ரசம் கூட நல்லாயிருக்கும் அதுக்கு. நீங்களும் இந்த ஹெல்த்தியான டிஷ்ஷை வந்து டின்னராகவோ பிரேக்ஃபாஸ்ட்டாவோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.